ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம், அத்தியாயம் ஒன்பது, அகமும் புறமும். நாம் ஒரு பெரிய நிலைக்கண்ணாடியின் முன்னால் நிற்கிறோம். நமது உருவம் அந்த நிலைக்கண்ணாடியில் பிரதிபலிக்கிறது. உள்ளே இருப்பது நமது உருவம்தான், வெளியே இருப்பதும் நாம் தான். இப்போது நாம் நமது தலைமுடியை சீப்பினால் வாரி ஒழுங்குபடுத்த வேண்டும். கண்ணாடியில் தெரியும் உருவத்தின் தலைமுடியை வாரி சரி செய்ய வேண்டுமா, அல்லது கண்ணாடிக்கு வெளியே நிற்கும் நம்முடைய தலைமுடியை வாரி சரி செய்ய வேண்டுமா? வெளியே நின்று கொண்டிருக்கும் நம்முடைய தலையைத்தான் வாரி சரி செய்ய வேண்டும். நம்முடைய தலைமுடி எவ்வாறு கலைந்துள்ளது என்பது நமது கண்களுக்கு நேரடியாக தெரியாது. அதனை நாம் நிலைக்கண்ணாடி வழியாகத்தான் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணாடியில் தெரியும் பிம்பத்தை பயன்படுத்தி நமது தலைமுடியை சரி செய்து கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நமது வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகளையும் செயல்களையும் எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. நாம் நமது வீட்டு ஹாலில் உட்கார்ந்திருக்கிறோம். கொடிய விஷமுள்ள நாகப்பாம்பு ஒன்று கதவு இடுக்கு வழியாக ஹாலுக்குள் நுழைந்து விடுகிறது. நமக்கு பயம் ஏற்படுகிறது. இங்கு பாம்பு என்பது நிஜமான ஒன்று. அந்த பாம்பின் காரணமாக நமது மனதில் ஏற்பட்ட பிரதிபலிப்பு தான் பயம். இவ்வாறு நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு நிகழ்வும் நம்முடைய மனதில் பிரதிபலிக்கின்றது. அவை நமது மனதில் உணர்ச்சிகளாகவோ அல்லது எண்ணங்களாகவோ பிரதிபலிக்கின்றன. மனதில் இவ்வாறு பிரதிபலிக்கும் எண்ணங்களையும் உணர்வுகளையும் அகம் என்று குறிப்பிடுகிறோம். அந்த பிரதிபலிப்புகளுக்கு காரணமான நிகழ்வுகளை புறம் என்று குறிப்பிடுகிறோம். ஹாலுக்குள் நுழைந்த பாம்பு என்பது உண்மையானது. அது புற நிகழ்வு ஆகும். அந்த பாம்பு என்பது அனைவராலும் பார்க்கக்கூடிய பொதுவான உண்மையாகும். மனதுக்குள் ஏற்பட்ட பயம் என்பது பிரதிபலிப்பு உணர்வு ஆகும். நமது பயம் நமக்கு மட்டுமே தெரியும். இந்த பயம் என்பது அகம் ஆகும். இந்த பயம் ஏன் ஏற்படுகிறது? ஆபத்தான பாம்பை பார்க்கும்போது நமக்கு பயமே ஏற்படவில்லை என்றால் என்ன ஆகும்? பாம்பை அப்புறப்படுத்த எந்த முயற்சியும் எடுக்க மாட்டோம். ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றும் நோக்கத்திலேயே பயம் ஏற்படுகிறது. அந்த பயத்தின் உதவியினால் நாமே அந்த பாம்பை அப்புறப்படுத்துகிறோம், அல்லது உதவிக்கு எவரையாவது அழைத்து அந்த பாம்பை அப்புறப்படுத்துகிறோம். கண்ணாடியில் தெரியும் பிரதிபலிப்பு உருவத்தை பயன்படுத்தி தலைவாரி கொள்வதைப் போல மனதில் தோன்றும் உணர்வுகளை பயன்படுத்தி புற நிகழ்வுகளை நாம் சீரமைத்துக் கொள்கிறோம். அக நிகழ்வுகள் யாவும் பிரதிபலிப்புகள் மட்டுமே. அவற்றை நாம் சீரமைக்க தேவையில்லை. அவை தாமாக தோன்றி தாமாக மறைந்துவிடும். அவை யாவும் வெறும் ஆற்றல்கள் மட்டுமே. அவற்றை நாம் பயன்படுத்தவும் செய்யலாம், பயன்படுத்தாமலும் விட்டுவிடலாம். அகத்தின் ஆற்றல்களாக இருக்கும் அவை யாவும் மின்னலாக தோன்றி மின்னலாகவே மறைந்து விடுகின்றன. அகம் எது, புறம் எது என்று பிரிக்கத் தெரியாத காரணத்தினால் மட்டுமே பலரும் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கின்றனர்.
கல்லூரி படிப்பை முடித்த நீங்கள் அரசு வேலை ஒன்றுக்கு விண்ணப்பித்துள்ளீர்கள். நேர்முகத் தேர்வுக்கும் நீங்கள் அழைக்கப்படுகின்றீர்கள். இதற்கு முன்னால் நீங்கள் இத்தகைய நேர்முகத் தேர்வு எதிலும் கலந்து கொண்ட அனுபவம் உங்களுக்கு கிடையாது. ஆகவே உங்களுக்கு ஒரு விதமான பயமும் பதட்டமும் ஏற்படுகின்றது. பயத்துடனும் பதட்டத்துடனும் நீங்கள் நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டால் என்ன ஆகும்? இதை எண்ணி பார்க்கும்போது உங்களுடைய படபடப்பும் பயமும் இன்னும் அதிகமாகிறது. இங்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இங்கு அகம் எது, புறம் எது? உங்களுடைய செயல் எங்கே தேவைப்படுகிறது? அகத்தில் தேவைப்படுகிறதா அல்லது புறத்தில் தேவைப்படுகிறதா? இங்கே அகம் என்பது எது, புறம் என்பது எது? நீங்கள் நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி நீங்கள் கலந்து கொண்டிருப்பது தான் புற நிகழ்வு. இங்கு உங்களிடம் கேட்கப்படும் கேள்விகள், அதற்கு நீங்கள் பதில் அளிக்க வேண்டும். இதுதான் புற நிகழ்வு. இங்கு அகம் என்பது எது? உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பதட்டமும் பயமும் அகநிகழ்வு ஆகும். பழக்கமில்லாத நேர்முகத் தேர்வை நீங்கள் முதல் முறையாக சந்தித்ததன் விளைவாக உங்களுக்குள் ஏற்பட்ட ஒரு எதிர்விளைவுதான் இந்த பயமும் பதட்டமும் ஆகும். இத்தகைய பயமும் பதட்டமும் இல்லாமல் நீங்கள் இருந்தால்தான் உங்களது நேர்முகத் தேர்வை நீங்கள் நல்லபடியாக எதிர்கொள்ள முடியும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள். இதன் பொருள் என்ன? நீங்கள் உங்களுடைய அக இயக்கத்தை சரி செய்ய முயல்கிறீர்கள் என்பதுதான் இதன் பொருள். அக இயக்கத்தை சரி செய்ய முயலும் தோறும் அக இயக்கம் மேலும் மேலும் சிக்கலாகிவிடுகிறது. உங்கள் கவனம் இப்படி அகத்தை நோக்கி திரும்பாமல் புற நிகழ்வை நோக்கி திரும்பும்போது உங்களது அகமும் சீராகி விடுகின்றது. புறச்செயலையும் நல்ல முறையில் எதிர்கொள்ள முடிகிறது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் கல்கத்தாவில் இருக்கும் கல்லூரி ஒன்றில் படித்து கொண்டிருந்தார். கிறித்துவ பாதிரியார்களுக்காக அமைக்கப்பட்ட ஒரு பயிற்சி கல்லூரி அது. அந்த கல்லூரியில் படிப்பை முடித்த பிறகு அவர் ஏதாவது ஒரு சர்ச்சிற்கு பாதிரியாராக நியமிக்கப்பட்டு விடுவார். பிரசங்கம் செய்வதற்கான பயிற்சிகள் அவருக்கு கொடுக்கப்பட்டு வந்தன. ஆனால் அவருக்கோ மைக்கை பிடித்தவுடன் பயத்தினால் கை கால்கள் நடுங்கத் தொடங்கிவிட்டன. வாய்ப்பேச்சும் குறை ஆரம்பித்து விட்டது. இங்கு அவருக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்ன? அவருடைய பிரச்சனையில் அகம் என்ற பகுதி எது, புறம் என்ற பகுதி எது? அவர் எங்கே செயல்பட வேண்டும், எங்கே செயல்படக்கூடாது? அவருடைய செயல் புறத்தில் மட்டுமே உள்ளது. செய்ய வேண்டிய பிரசங்கத்தில் மட்டுமே அவருடைய செயல் உள்ளது. பயம், கை நடுக்கம், வாய்க்குழறல் ஆகியவை அகம் ஆகும். இவை அனைத்தும் எதிர்விளைவுகள் மட்டுமே ஆகும். அவை சம்பந்தமாக நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. நமது ஆலோசனையை பின்பற்றிய அவர் அகவிளைவுகள் சம்பந்தமான தனது கவனத்தை முழுவதுமாக புறக்கணித்து விட்டார். புறச்செயலில் மட்டுமே தனது கவனத்தை செலுத்த ஆரம்பித்தார். கை நடுக்கம், வாய்க்குளறல், பயம் ஆகியவை தாமாகவே நின்றுவிட்டன. அவருடைய பிரசங்கங்களை அவர் சிறப்பாக செய்ய ஆரம்பித்து விட்டார். அக இயக்கத்தை இயற்கை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இறை அம்சம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அங்கு நமக்கு எந்த வேலையும் கிடையாது என்று முழுமையாக அதனை அப்படியே விட்டுவிட வேண்டும். நமது கவனத்தையும் ஈடுபாட்டையும் புறச்செயல்களில் மட்டுமே செலுத்தப்பட வேண்டும். இதனால் நமது மன இயக்கமும் அமைதி பெறும். நாம் எடுத்துக்கொண்ட அத்தனை புறச்செயல்களும் வெற்றியாக அமையும்.